நமது இப்ராஹிம் பள்ளியில் சிறப்பான நோன்பு திறத்தல் ஏற்பாட்டிற்காக வரக்கூடியவர்கள் அனைவருக்கும் அன்பான முறையில் தாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய சில விஷயம் கருத்துக்களை உங்களிடத்திலே நான் பரிமாறிக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் வழங்கியிருக்கின்றான். ஷாபானுடைய மாதம் 15வது நாள் விடுதலை வழங்குகிறார். எப்படி ரமலான் மாதத்தில் பிந்திய இரவில் விடுதலை வழங்கப்படுகிறதோ அதே போன்று விடுதலை வழங்குகிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே படுத்திருந்தார்கள். பராத்துடைய இரவு அன்று திடீரென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய இல்லத்திலிருந்து ஜன்னத்துல் பக்கி வந்து பார்த்தபோது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே கபர்வாளிகளுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். ஆயிஷாவே, அல்லாஹும் ரசூலும் உனக்கு அநீதி இழைத்து விட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டீரா என்று கேட்டபோது, இல்லை யா ரசூலல்லாஹ், வேறொரு மனைவி வீட்டிற்கு நீங்கள் சென்றிருப்பீர்களோ என்று நினைத்துதான் வந்தேன் என்றார்கள். அப்பொழுது சொன்னார்கள், பனு சலம் கோத்திரத்தினுடைய ஆடுகளுடைய எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களை அல்லாஹ் இன்று இரவிலே மன்னிக்கின்றான். பராத்துடைய இரவிலே முதல் வானத்திலே அல்லாஹ் இறங்கி வந்து, என்னிடத்திலே மன்னிப்பு கேட்பவர்கள் இருக்கின்றீர்களா? மன்னிப்பு வழங்குகிறேன். என்னிடத்திலே துஆ செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா? அவர்களுக்கு நான் தேவைகளை நிறைவேற்றுகிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடத்திலே கேளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பராத்துடைய இரவிலே கேட்கின்றான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிக
நல்லா சிறப்பாக நடத்துறீங்களா?
பராத்துடைய இரவு
இந்த வாழை
அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே அதிகமாக நோன்பு வைத்திருப்பதை பார்த்த
அஸ்ஸலாமு அலைக்கும். இருக்கு, இருக்கு.
அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அதிகமாக இந்த ஷாபானிலே நோன்பு நோற்பதற்குண்டான காரணம் என்ன என்று கேட்டபோது, இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குல் மௌத்திடத்திலே ஒரு பட்டியலை ஒப்படைக்கின்றான். ஆகவேதான் மௌத்தாகக்கூடியவர்களுடைய பட்டியலில் என்னுடைய பெயர் இடம்பெற்றிருக்குமானால் நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று எனது மனம் விரும்புகிறது என்று அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஷாபான் மாதம் 15வது இரவு மட்டுமல்ல, அன்றைய பகலும் நோன்பு நோற்றவர்களுக்கு மிக சுப செய்தியாக பல ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
என்ன கரீமே? மாஷா அல்லாஹ்.
அந்த நேரத்தில்
வா, நல்லா. ஆமா, நெட்ல போட்டது.
எவ்வளவுக்கெல்லாம் நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற முடியுமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற வேண்டும். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான முறையில் பாவ மன்னிப்பு தேடி வந்திருக்கின்றார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே குறிப்பிடுகிறார்கள், நான் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் 100 முறை அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார், தௌபா, பாவ மன்னிப்பு தேடுகிறேன். எந்த விதமான பாவத்துடைய சிந்தனை சொல் இல்லை என்று அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கப்பட்ட அவர்கள் கூட அதிகமாக பாவ மன்னிப்பு தேடியிருக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஏனென்று கேட்டால், ரமலான் வருவதை எதிர்பார்த்திருக்கிறோம். ரமலான் நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
அந்த பாக்கியத்திற்கு முன்பு நாம் வாழ்க்கையிலே விடுபட்ட எத்தனையோ கடமைகளை செய்யாமல் இருந்திருக்கிறோம். எத்தனையோ கடமைகள் செய்து தவறுகள் இழைத்திருக்கின்றோம். ஆகவேதான் நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு மட்டுமல்ல, செய்திருக்கிற வணக்கத்திற்கும் இஸ்திஃபார் செய்ய வேண்டும். ஆகவேதான் துஆ செய்கிற நேரத்தில், யா அல்லாஹ், நான் செய்த அமல்களால் ஏற்பட்ட குறைகளை மன்னித்துவிடு. எத்தனை அமல்கள், எத்தனை வணக்கங்கள் செய்யாமல் விட்டுவிட்டேனோ அதனால் ஏற்படுகிற பாவத்தை மன்னித்துவிடு என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி பிரார்த்திக்க வேண்டும். இஸ்திஃபார் பாவ மன்னிப்பு எதுவரைக்கும் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய
6:33, 27க்கு. மணி என்ன ஆகுது?
செய்ய வேண்டும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், ஒரு மனிதன் இறந்து போவதற்கு ஓராண்டுகளுக்கு முன்பு தௌபா செய்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு மாதத்திற்கு முன்பு தௌபா செய்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு வாரத்திற்கு முன்பு தௌபா செய்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நாளைக்கு முன்பு அல்லது ஒரு மணி நேரத்திற்கு முன்பு தௌபா செய்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். மிக குறைந்த அளவு, ஒட்டகத்திலிருந்து பால் கறக்கிற அளவுக்கு மிக குறைந்த அளவு அல்லாஹ்விடத்திலே தௌபா இஸ்திஃபார் செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். எப்பொழுது கர்கராவுடைய நேரம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டதோ அந்த நேரத்தில் தௌபாவுடைய வாசல் அடைக்கப்பட்டுவிடும். அதுவரைக்கும் அல்லாஹ்விடத்திலே இஸ்திஃபார், பாவ மன்னிப்புகள் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று கேட்டால், ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்யாமல் இல்லை. பாவத்துடைய சூழ்நிலையிலே மனிதன் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஷைத்தானின் காரணமாக, நஃப்ஸின் காரணமாக, நண்பர்களின் காரணமாக, பழக்க வழக்கத்தின் காரணமாக மனிதனுக்கு பாவங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள்,
போமா.
அடியார்களுடைய உள்ளத்தில் பாவம் செய்துவிட்டால் ஒரு கரும்புள்ளி ஏற்படுகிறது. அந்த பாவத்திற்கு பிறகு இஸ்திஃபார் செய்தால், பாவ மன்னிப்பு தேடிவிட்டால் அந்த கரும்புள்ளி அழிந்து விடுகிறது. பாவ மன்னிப்பு தேடவில்லை என்றால் இன்னொரு கரும்புள்ளி விழுகிறது. இப்படியே மனிதன் பாவம் செய்து செய்து உள்ளம் கருத்து விடுகிறது. கருத்த உள்ளத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார், கல்லா பல்ரான் அலா குலூபிஹிம் மா கானூ யக்ஸிபூன். அவர்களுடைய உள்ளத்தில் பாவத்துடைய துரி ஏறிவிட்டது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
பாவ மன்னிப்பு தேடவில்லை என்று சொன்னால் கடுமையான வேதனை இருக்கிறது. உடனடியாக பாவ மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். ஒரு மனிதன் பாவம் செய்துவிட்டால் அதை எழுதுவதற்காக நியமிக்கப்பட்ட மலக்கு சற்று நேரம் எழுதுகோலை உயர்த்தி இருக்கின்றார். அந்த நேரத்துக்குள் அல்லாஹ்விடத்தில் தௌபா இஸ்திஃபார் செய்துவிட்டால் அந்த மலக்கு அந்த பாவத்தை எழுதுவது கிடையாது. நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே சொல்லி காட்ட மாட்டார். பாவம் செய்ததற்கு பிறகு இஸ்திஃபார் செய்யவில்லை என்று சொன்னால் ஒரே ஒரு பாவம் மட்டும் எழுதப்படுகிறது. இஸ்திஃபார் செய்துவிட்டால் அதுவும் எழுதப்படுவதில்லை. அல்லது எழுதிவிட்டால் உடனே தௌபா செய்துவிட்டால் அழிக்கப்படுகிறது. ஆகவேதான் அல்லாஹ்விடத்தில் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் இஸ்திஃபார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். பாவ மன்னிப்புக்காக வேண்டி நிறைய இஸ்திஃபார்கள் இருக்கிறது. அஸ்தக்ஃபிருல்லாஹில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இஸ்திஃபாரிலே மிக உயர்ந்த இஸ்திஃபார். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ தன்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இஸ்திஃபாரிலே மிக தலைமையான இஸ்திஃபார் உம்முல் இஸ்திஃபார். இந்த இஸ்திஃபாரை ஒரு மனிதன் இரவிலே ஓதிவிட்டு தூங்கிவிட்டு அவர் மரணித்து விட்டால் அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கொடுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் காலையிலே ஓதிவிட்டு பகலிலே மரணித்து விட்டால் அவர்களுக்கும் மன்னிப்பு வழங்கப்படுகிறது. ஆகவேதான் இஸ்திஃபாரை முழுமையாக எல்லா நேரத்திலும் கடைபிடிக்க வேண்டும். நன்மை செய்தாலும் சரி இஸ்திஃபார் செய்ய வேண்டும், பாவம் செய்தாலும் தௌபா செய்ய வேண்டும். இஸ்திஃபார் என்பது வேறு, தௌபா என்பது வேறு. தொழுது விட்டோம், தொழுததற்கு பிறகு இஸ்திஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அஸீம் என்று அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறோம். வேறொரு பெரிய குற்றத்தை செய்துவிட்டால் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுகிறோம், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறோம். அல்லாஹ் நாடினால் மன்னிக்கலாம் அல்லது அல்லாஹ் தண்டிக்கலாம். யாருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டாரோ மீண்டும் பாவம் செய்வதற்குண்டான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுப்பது கிடையாது. மீண்டும் சொல்கிறேன், ஒரு மனிதர் பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா இஸ்திஃபார் செய்தால் உடனடியாக அழிக்கப்படுகிறது. மீண்டும் இஸ்திஃபாருக்கு பிறகு பாவ மன்னிப்பு
சோமா.
هلا هلا حبيبي، كيف حالك؟
الحمد لله كويس.
صايم ولا ما في صايم؟ صايم ها؟ أنا ما في صايم.
يلا حبيبي.
எல்லாமே அங்கே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
வை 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 பாப்பா, உன் கையால வைடா.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஆகவேதான் எந்த நற்காரியங்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹ் என்று நினைக்க வைக்கிறவன் அவன்தான். அல்லாஹ் என்று நாவிலே சொல்ல வைக்கிறவன் அவன்தான். அவனுடைய கடமைகளை நிறைவேற்ற வைக்கின்றவன் அவன்தான். அதே போன்று பாவத்துடைய எண்ணங்கள் உள்ளத்திலே உதிக்காமல் பாதுகாக்கிறவன் அவன்தான். பாவத்துடைய வார்த்தைகள் நாவிலே மொழிய வைக்காமல் பாதுகாக்கிறவன் அவன்தான். பாவகரமான செயல்கள் உடல் உறுப்புகள் என்று வெளிப்படுத்தாமல் தடுத்து வைக்கிறவன் அவன்தான். ஆகவே அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த பாவத்தை விட்டு விலக முடியாது, எந்த நன்மைகளும் செய்வதற்கு சக்தி பெற முடியாது. ஆகவேதான் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை நீ விரும்புகிற செயல்பாட்டின் பக்கமாக உள்ளத்தினுடைய உறுப்புகளை அசைக்க உதவி செய். நீ விரும்புகிற நற்காரியங்கள் செய்வதற்குண்டான பாக்கியத்தை எனக்கு தா என்று அல்லாஹ்விடத்தை கேட்க வேண்டும். ஏனென்று கேட்டால் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்துடைய பிடி அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. அல்லாஹ் எப்படி விரும்புகிறானோ அப்படி திருப்புகிறான். நேரான பாதை கொடுக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவில் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான பாதை காட்டி தருவாயாக என்று கேட்கிறோம். நேரான பாதை என்பது எது? அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஸ்ஸுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். நபிமார்கள் நடந்த பாதை, சித்தீக்குல் அக்பர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தோழர்கள், நபி தோழர்கள் வாழ்ந்த பாதை, சுஹதாக்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் விட்டவர்கள் நடந்த பாதை, வசாலிஹீன்கள் நற்காரியம் புரியக்கூடியவர்கள் செய்த பாதை. இந்த நான்கு பாதை வெற்றியான பாதை.
இந்த பாடுகளில் நாம் எதிலே இருக்கிறோம்? சாலிஹானவர்களுடைய கூட்டத்திலாவது இருக்கிறோமா? அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். யா அல்லாஹ், சாலிஹீன்கள், உன்னை அஞ்சி நடக்கக்கூடிய முத்தகீன்கள், தாக்கிரீன்கள், திக்ர் செய்யக்கூடியவர்கள், இவர்களுடைய செயலை எங்களுக்கு அமைத்து தந்துவிடு. இவர்களுடைய வணக்கத்தை எங்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியத்தை தா என்று அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹ் யாருக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்து விட்டானோ அது மிக பெரிய பாக்கியசாலிகள். அல்லாஹ் என்று சொல்வது, அல்லாஹ் என்றால் படைத்தவனை குறிக்கிறது. முக்கியமான ஷாபானுடைய 15வது நோன்பை நோற்று வந்திருக்கிற நாம் இந்த நேரத்திலே அதிகமான முறையில் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுவதற்குண்டான நேரம். யா வாசிஅல் ஃபضலி இக்ஃபிர்லி, விசாலமான கருணை உள்ளவனே, என்னை மன்னித்து விடு. கருணை இரக்கம் உள்ளவன் அவன்தான். நாம் கேட்க வேண்டியது இஸ்திக்ஃபார். பாவம் செய்தாலும் இஸ்திக்ஃபார், தொழுதாலும் இஸ்திக்ஃபார், நோன்பு பிடித்தாலும் இஸ்திக்ஃபார், தான தர்மங்கள் என்ன வணக்கங்கள் செய்தாலும் கடைசியாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இப்பொழுது நோன்பு திறப்பதற்குண்டான 4 நிமிடங்கள் மீதம் இருக்கிறது. நோன்பு திறப்பதற்கு 4 நிமிடங்கள். இந்த 4 நிமிடத்தை நாம் இஸ்திக்ஃபார், நம்ம ஒரு மூணு தடவை இஸ்திக்ஃபார் செய்துவிட்டு நாம் துஆ செய்வோம். நம்முடைய வணக்கங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா. இல்ல சொல், ரப்பி ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பி ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பி ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. والحمد لله رب العالمين. أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل யா ததுலனா ரப்பன் ஃபவாஹிஸ். யா அல்லாஹ், எங்களுடைய குறைகளை, குற்றங்களை, பாவங்களை மறைத்து மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்புகளை கபூல் செய்து பொருந்தி ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நன்மையான காரியங்களை நாங்கள் ஈடுபடக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பு ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹும்ம லக்க சும்து வபீக ஆமன்து வஅலைக தவக்கல்து வஅலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. இறைவனே, உன்னை ஈமான் கொண்டேன், உனக்காக நோன்பு வைத்தேன், உன்னுடைய உணவை கொண்டு நோன்பு வைக்கின்றேன்.
ஆ, உட்காரு, உட்காரு ஒரு இடத்துல.
இந்த.
ஒரே
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة.
உட்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
என்ன இது?
ஆ, சூப்பரா எடுத்தாச்சு.
இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் இயர்.
இன்ஷா அல்லாஹ்.
நெக்ஸ்ட் ஆறு நோம்பு. என்ன, நெக்ஸ்ட் இயர் ஆறு நோம்பு. இன்ஷா அல்லாஹ். இங்கே தொழுவோம். அப்புறம் அங்கே போயிடுவோம். என்ன?
எங்கடா வைக்க? இங்க, அங்க.
என்ன மச்சான்? இது எதுக்கு? யூடியூப்ல போட்டுருவா, யூடியூப்ல போட்டுருவா சார்.
الله أكبر، الله أكبر.
الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிடுங்க.